Hello friends, welcome back Spain news channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். கரெக்டாக ஜூன் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. இந்த ஜூன் மாதத்தில் 17ஆம் தேதிக்கு பிறகு பயங்கரமான அதிர்ஷ்டமானது ஏற்பட போகுது. அதுக்கு காரணம் என்னன்னா கிரகங்களுடைய மாற்றங்கள் தான். ஜூன் மாதத்தில் அதிர்ஷ்டத்தை அள்ளுற மாதிரி என்ன கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ரகசியத்தையும், அதனால் எந்த 5 ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ லிஸ்ட்டில் உங்கள் ராசி இருக்கா அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி உங்கள் ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை அள்ள போகிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸோ இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றங்கள்ங்கிறது நிறைய இருக்குது, கிரக சேர்க்கையும் இருக்குது. இதனால் 5 ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தையும் யோக பலனையும் அனுபவிக்க போகிறீங்க என்பது ஜோதிடர்கள் வந்து கணிச்சிருக்காங்க. ஆக்சுவலி எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்ன நற்பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த ஜோதிட வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்காரங்களுக்கான பலன் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருந்ததுன்னா இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆவது வழக்கம். இந்த பயிற்சிகள் போது ஒரு சில ராசிக்காரங்களுக்கு யோக பலன்களும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களும் கிடைக்கும். அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் ஸ்டார்டிங்கில் இருந்தே நிறைய கிரக பயிற்சிகள் நடந்தது. சூரிய பயிற்சி நடக்க இருக்குது. அப்புறம் குருவும் மெயினாக சுக்கிரனும் வந்து 60 டிகிரியில் சேர்ந்து பயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மெயினாக சிம்மத்தில் வந்து கேதுவும் செவ்வாயும் சேர்ந்து கும்மி அடிக்க போகிறாங்க. இந்த மாதிரி நிறைய கிரகங்கள் மாற்றங்கள் சேர்க்கை இதெல்லாம் வந்து இந்த மாதம் இணையுது நடக்குது. இந்த காரணமாக தான் இந்த 5 ராசிக்காரங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் ஜெயம், அதிர்ஷ்டம், பணம் உள்ளிட்டவெல்லாம் கிடைக்க போகுது. ஸோ எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், என்ன மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிற விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்னென்ன பலன் கிடைக்கும், அந்த பலன்களுக்கேற்ப எப்படி நடந்துக்கணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ லிஸ்ட்டில் உங்களோட ராசி இருந்ததுன்னா உங்களோட ராசிக்கு சொல்லக்கூடிய தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இந்த மாற்றங்கள் வந்து உங்களுக்கு எப்போ ஏற்பட போகுதுன்னா ஜூன் 14ஆம் தேதி அன்னைக்கு ஏற்பட போகுது. ஏன்னா நடந்த கிரக மாற்றங்கள் எல்லாமே அன்னையிலிருந்து தான் உங்களுக்கு வேலை செய்ய போகுது. அதனால் ஜூன் 14ஆம் தேதியிலிருந்து தலையெழுத்து உங்களுக்கு நிச்சயமாக மாறும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஸோ இப்போ எந்தெந்த ராசியோ அந்தந்த ராசிக்கு வரிசையாக வந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கடக ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத விவரமாக தெரிஞ்சுக்குங்க.
கடக ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை காரணமாக நிதி சார்ந்த விஷயங்களில் அதிகமாக நன்மையானது பெற போகிறீங்க. பொறுமையை அதிக அளவில் கையாளக்கூடிய மாதமாக உங்களுக்கு இது இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி புதிய புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியடையும். அற்புதத்தை உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். குடும்பத்தினரிடமிருந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு தேவையான உதவியும் ஆதரவும் முழுசாக கிடைக்கும். ஆக்சுவலி உங்கள் உழைப்புக்கு உரிய அங்கீகாரத்தை பெறுவீங்க. ஸோ இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்கள் ராசிக்கு நடக்க போகுது. அதாவது உங்கள் ராசிக்கு உங்கள் உழைப்புக்குரிய அங்கீகாரத்தை பெறக்கூடிய அதிசயம் இந்த டைம் நடக்க போகுது. ஸோ கடக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டத்தை பெற போகிறீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத பயணங்களால் நிறைய லாபங்கள் இந்த மாதம் உண்டாக போகுது. மெயினாக குரு 9வது வீட்டில் இருக்கிறதுனால யோகாதிபதிகள் அனைவரும் வலுவாக இருக்கிறாங்க. அந்த காரணத்தினால அற்புதமான யோகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுது. வேலைகளில் கூட இனி எந்த விதமான தடைகள் வந்தாலும் அதனை தைரியமாக சமாளிப்பீங்க. பணவரவு உங்களுக்கு இனிமேதான் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்கள் மொத்தமாக உங்களுக்கு ஜெயமானது ஏற்படும். குடும்பத்தில் ஒரு விதமான மகிழ்ச்சியானது பெருகும். எல்லாத்துக்கும் மேலே வியாபாரம், உத்தியோகம், தொழில், படிப்பு இதில் எல்லாத்துலேயுமே நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கண்கூடாக இந்த கிரகங்கள் சேர்றதுனால பார்ப்பீங்க. வேலையில் கூட உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரியான அதிசயம்தான் உங்கள் ராசிக்கு நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மூன்றாவது எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம்னா அதிக அளவில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுக்கு ஒரு மடங்கு இல்லை இரு மடங்கு பலன் கிடைக்கும். புதுசாக ஒரு வேலையை செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதில் 2 மடங்கு பலன் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி வாகையை சூட போகிறீங்க. அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கிரகங்கள் ஆதரவளிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. மெயினாக குடும்பத்தில் உங்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு வியாபாரம், தொழில், படிப்பு இது சார்ந்த விஷயங்களில் ஏற்றத்தை இந்த டைம் காண போகிறீங்க. உத்தியோகத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் உங்களுக்கு தானாக வந்து கிடைக்கும். நிதி சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பல பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கும். மெயினாக லாபமானது உங்களுக்கு அதிகரிக்கும். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள்லாம் உங்கள் காதுக்கு ஈஸியாக வந்து சேரும். அதுக்கான ஒரு சூழ்நிலை அமையும். அப்புறம் உயர்கல்வியில் நல்ல முன்னேற்றங்களானது ஏற்படும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு தொழிலில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தடைகள் எல்லாமே அகலும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் புத்திசாலிமனமாக சமாளித்து வெற்றி வாகையை சூட போகிறீங்க. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகங்களுடைய இணைவு காரணமாக உத்தியோகத்தில் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற அங்கீகாரங்கள் வந்து கிடைக்க போகுது. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்க போகிறாங்க. அந்த ஆதரவு காரணமாக நல்ல பலன்கள் நிறைய இந்த டைம் பெற போகிறீங்க. சமூகத்தில் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களில் மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பல பிரச்சனைகள் அனைத்தும் இனிமேல் பனி போல் உங்களுக்கு நீங்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையோடு இணைந்து பேசி புதிய திட்டங்களை தொடங்குவீங்க. இதனால் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. குடும்பத்தில் ஒரு வகையான மகிழ்ச்சியானது உங்களுக்கு பெருகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமானது அதிகரிக்கும். இந்த மாதிரி மகர ராசிக்காரங்க உங்களுக்கு பல அதிர்ஷ்டங்கள் வந்து கதவை தட்டப்போகுது என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்னா மீன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் கிரகங்கள் இணைவு மாற்றங்கள் காரணமாக அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். கரெக்டாக ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு இனிமேல் நீங்கள் எடுத்த காரியங்கள் எடுத்த நேரத்தில் சரியான நேரத்தில் முடித்து அதில் வெற்றி வாகையை சூட போகிறீங்க. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல செய்திகள் வந்து உங்களுக்கு சேரும் குவியோ. நீண்ட நாட்களாக வாகனம் வாங்க வேண்டும் அப்படின்னு நினைத்த உங்களுக்கு அந்த வாகன யோக கடவு உண்டாகும். மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை முழுசாக பெற்று வெற்றி அடைவீங்க. தொழில் வியாபாரத்தில் உங்களுடைய புதிய ஐடியாக்களை செயல்படுத்துவது உங்களுக்கு வெற்றியாகும். அதன் மூலம் ஆக்சுவலி நல்ல லாபங்களும் உங்களுக்கு உண்டாகும். அதுக்கு வாய்ப்பு வந்து இந்த மாதம் சாதகமாக அமைஞ்சிருக்கு. புதிய தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான முயற்சி கூட செய்யலாம். அதற்கான முயற்சி செய்யும் போது அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அது தொடர்பான முயற்சிகள் கூட எந்த ஒரு தடையும் இல்லாமல் அனைத்தும் கைகூடும். அந்த மாதிரியான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு.
ஸோ இந்த ராசிக்காரங்களுக்கு தாங்க அதிர்ஷ்டம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் இந்த ராசிகளுக்கு என்னங்கிறத வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஸோ வீடியோ பார்த்த உங்களுக்கு உங்கள் ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா இப்போ நான் சொன்ன இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.